சிலுவை திருசிலுவை கிருபையில் இனிய மறைவினில் மறைத்து கருணையின் தெய்வத்தை காட்டிட அரிய சிலுவை திருசிலுவை. பரியாசம் பசிதாகம் அடைந்து படுகாயம் படுவேதனை அடைந்து பாவமறியா பரிசுத்தரேசு. பாவமறியா பரிசுத்தரேசு பாதக நடுவினில் பாவியாய் நிற்க சிலுவை திருசிலுவை. கைகள் கால்களில் ஆணி கடாவ கடுமுள் முடி பின்னி தலையிலே சூட நான்கு காயங்கள் போதாதென்று நான்கு காயங்கள் போதாதென்று நடுவிலாவையும் பிளந்திட செய்த சிலுவை திருசிலுவை. மரணத்தால் சாத்தானின் தலையை நசுக்க இரத்தத்தால் பாவ கரைகளை நீக்க உந்தன் வியாதியின் வேதனை ஒழிய உந்தன் வியாதியின் வேதனை ஒழிய சாபத்தில் இன்று நீ விடுதலை அடைய சிலுவை திருசிலுவை. லோக சிற்றின்ப பாதையில் ஓடி வாழும் ஆவியை சிலுவையில் தேடி சொந்த ஜீவனில் உன்னிலே ஈந்து சொந்த ஜீவனை உன்னிலே ஈந்து அன்பிலே இணைக்க ஐக்கியமான சிலுவை திரு சிலுவை சிலுவை திரு சிலுவை. ஆமீன். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இது அருமையான பாடல். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டிலே இயற்றப்பட்ட பாடல். அநேக திருச்சபையிலே அதிகாலை நேரத்தில் இந்த பாடலை போடுவாங்க. நான் கேட்டிருக்கிறேன். மிகவும் சந்தோஷமாக இதை கேட்பேன். அநேக சிஎஸ்ஐ சர்ச்சில் பார்த்திங்கன்னா அதிகாலை நேரத்தில் இந்த பாட்டை போடுவாங்க. கேட்டிருக்கிறீங்க, இந்த பாடலை கேட்டிருக்கிறீங்க, அநேக பாடலை கேட்டிருப்பீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.